ஹாய் கைஸ், நீங்க தான் இப்போ எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
விஜய் அண்ணா, எனக்கு ஒரே ஒரு ஹோம்ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் மேக்ஸ். மேக்ஸ் வந்து இந்த இது என்னோட லெசனில் டெசிமல்னு ஒரு லெசன் இருக்கு. அதில் வந்து ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அது நான் புக்லேயே எழுதணும் அதோட ஆன்சர். உங்களுக்கு என்ன நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க?
ஓ அதுவா தேஜு, எனக்கு கிராமரில் தான் டாபிக் இருக்கு. அதான் இங்கிலீஷில் ஆர்டிகிள்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதான்.
ஓ ஆர்டிகல்ஸா? நான் கேள்விப்பட்டிருக்கேனா. எங்க கொஞ்சம் புக்கை காமிங்க. ஓ இதுதானே தெரியும். அப்புறம் அண்ட் the அந்த மாதிரிலாம் வரும்ல, நம்ம சென்டென்ஸில் வந்து நடுவில் என்ன சொல்கிறது, பிளாங்க் மாதிரி திடீர்னு கொடுப்பாங்க. அதில் நம்ம என்ன வரும்னு சொல்லிட்டு எழுதுறது அந்த மாதிரி தானே. மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ 5 கொஸ்டின்ஸ் இருக்கா? எனக்கு வந்து மொத்தம் 10 இருக்குது. 10 டெசிமல் கொஸ்டின்ஸ் முடிக்கணும், நான் ஆன்சர் எழுதணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களாண்ணா?
ஆ ஓகே தேஜு.
அப்பாடா ஒரு வழியாக ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. ஓகே, இது நாளைக்கு தேஜு அண்ட் விஜய்க்காக மேனேஜ் பண்ணிக்கலாம் வச்சு. நாளைக்கு வந்தேன்னா school next Monday to Saturday next week பார்த்துக்கலாம். சரி சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பலாம், டைம் ஆகுது. தேஜு விஜய் வேறு நம்ம தேடுவாங்க. என்ன ஃபோன் கால் ஏதோ வருது.
ஒருவேளை
ஓ விஜயா இருப்பாங்களோ? சரி ஓகே. ஹலோ, சரி ஃபஸ்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணுவோம்.
ஓ ரீனா மேமா? Hello ma'am.
Good evening ma'am. நான் உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் மேம்.
எஸ் மேம், என்ன இன்ஃபர்மேஷன்?
மேம் அது ஒன்றும் இல்லை மேம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் டூருக்கு போகிறாங்க. பசங்கள்லாம் டூருக்கு கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள்.
எந்த ஸ்டாண்டர்ட் தான் போகிறாங்க?
மேம் அது வந்து யாரெல்லாம் போகிறாங்கன்னா 4th ஸ்டாண்டர்டும் 6th standard தான் மேம் போகிறாங்க.
அப்படியா மேம்? சரி ஓகே. 4th to 6th? சரி, அப்போ என் பெரிய பையனும் போவான்னு நினைக்கிறேன் மேம். சரி ஓகே மேம், பாய்.
மேம் அது வந்து பார்த்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்டும் 6th standard மட்டும் தான் மேம். 5th standard போகிறது கிடையாது மேம். அண்ட் இன்னொன்று வந்து சொல்ல மாட்டேன் மேம், மொத்தமாகவே டூர் வந்து ஒரு 3 டேஸ் இருக்குது மேம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து லக்கேஜ்லாம் அதுக்கேற்ற மாதிரி அமுச்சு விடுங்க மேம். அண்ட் வந்து ஃபீஸ் எதுவுமே கிடையாது மேம், ஃப்ரீயாக தான் போகிறாங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வந்து உங்கள் பசங்களை அமுச்சு விடலாம் மேம்.
மேம் சொல்கிறீங்க ஃப்ரீயா? ஆமாம்ல, லாஸ்ட் இயரும் ஃப்ரீயாக தான் போனோம், அதுக்கு முன்னாடி தான் காசு கேட்டாங்க. ஓகே மேம், அப்போ லாஸ்ட் இயர் மாதிரி இந்த இயரும் கண்டினியூ ஆகுது அவளுக்கு ஃப்ரீயாக, அதுவும் நீங்கள் தான் சொன்னீங்க. சரி ஓகே மேம். அதெல்லாம் இருக்கட்டும், அவளுக்கு கூட ஏதாவது காசுலாம் கொடுக்கணும்ல மேம், அது எவ்வளோ ருபீஸ்க்கு கொடுக்குறது?
மேம் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து போகிறாங்க மேம். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 500 சம்திங் அந்த மாதிரி 500 கொடுங்க மேம், அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கு மேலே வந்து சின்ன பசங்களாம் எடுத்துகிட்டு வந்தால் தொலைக்க கூட செய்வாங்கள்ல. ஸோ அதனால் 100 rupees, 200 rupees, 300 rupees, 400 rupees, 500 rupees இந்த மாதிரி வேணால் கொடுங்க மேம். ஆனால் வந்து 500 உள்ளே இருக்கணும் மேம், அதுக்கு மேலே கொடுக்காதீங்க மேம் சின்ன பசங்களுக்கெலாம்.
அப்படியா மேம்? சரி, அப்போ நான் ஆளுக்கு ஒரு 500 கொடுத்து அனுப்புகிறேன். இல்லைனா கூட விஜய்கிட்டயும் 1000 கொடுத்தா கூட அவன் சேஃபாக பார்த்துப்பான். சரி, ஏதோ ஒன்று யாராவது ஒருத்தராவது சேஃபாக பார்த்துக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே மேம். சரி, அவங்க நெக்ஸ்ட்டு அவன் மேம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க எனக்கு, நான் அது என்னன்னு பார்க்குறேன். ஒரு நிமிஷம் மேம் வெயிட் பண்ணுங்கள். எந்த ஊர், ஏதாவது கண்ட்ரி அந்த மாதிரி ஸ்டேட்ஸ் தான் போவீங்களா? எங்கே போகிறீங்க இந்த டைம்? லாஸ்ட் டைம் வந்து எல்லோரும் கொடைக்கானல் போனீங்க, இப்போ எங்கே போகிறீங்க?
ஓ, அது என்னன்னு பார்க்குறீங்களா மேம்? எல்லாருக்கும் பிடிச்சது தான் மேம், பாண்டிச்சேரி டூர்.
பாண்டிச்சேரியா? சரி மேம், அப்புறம் எந்தெந்த பிளேஸ்லாம் விசிட் பண்ண போகிறீங்க ஸ்டூடெண்ட்ஸோட போய்?
ஓ அதுவா மேம், பஞ்சவதின்னு ஒரு கோவில் இருக்கு மேம். அது வந்து ஆஞ்சநேயர் கோவில். அதுக்கப்புறமா மணக்குள விநாயகர்னு ஒரு கோவில் இருக்கு மேம். இந்த ரெண்டு கோவிலும் போகிறாங்க. அதுக்கப்புறமா காந்தி பீச்சுக்கு போகிறோம் மேம். அந்த காந்தி ஸ்டாச்சு இருக்கிற மாதிரி அதோ அந்த பீச் மேம். அண்ட் வந்து shopping place and boating ma'am, அவ்வளோதான். அப்புறம் பாரதி பார்க்குன்னு ஒன்று இருக்குல்ல மேம், அங்கே தான் கூட்டிகிட்டு போகிறோம் மேம். 3 டேஸில் வந்து இதெல்லாம் விசிட் பண்ணிடலாம் மேம்.
அது பீச் நியர்பை தானே இருக்குது அந்த பார்க். சரி ஓகே. பாய் மேம். ஓகே, ஃபோனை கட் பண்ணலாம். ஓ, விஜயோட மேம் அனுப்பிச்சிருக்காங்க. என்னது? ஓகே, அவங்களும் டூர் வராங்க. அவங்களோட பேமெண்ட், சாரி, பசங்க வந்து செலவு கொண்டு வர அமௌண்ட் வந்து 500 சொல்லியிருக்காங்க. ஓகே, ட்ரெஸ்ஸும் 3 டேஸ்க்காக பேக் பண்ணிட்டு பாண்டிச்சேரி டூர். அப்போ 2 கிளாஸ் தான் போகிறாங்க. விஜய் தேஜு ரொம்ப ஹாப்பியாக ஆவாங்களே. அப்புறம் பிளேசஸும் போட்டிருக்கு. சரி சீக்கிரம் கிளம்பலாம் வீட்டுக்கு. சாரி தேஜு, ஆனால் அதை நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன். அம்மா வந்து அப்புறம் என்னதான் ஏதாவது சொல்லுவாங்க. சாரி தேஜு.
போங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். எவ்வளோ வலிக்குதுன்னு தெரியுமா?
ஐயோ, இவ வேற அழுற. சாரி தேஜு, தெரியாமல் பண்ணிட்டான். அம்மா வந்தால் அண்ணனை தானே ஏதாவது சொல்லுவாங்க. சாரி தேஜு. அப்பா, ஒரு வேலையாக கிச்சனில் கவரை வச்சுட்டு வந்தாச்சு. என்ன யாரும் அழுகுற மாதிரி இருக்கு. தேஜு எதுக்கு அழுகுற? விஜய் நீ ஏன்டா சோகமாக இருக்க?
ஏய் என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? அம்மா இருங்க, ஃப்ளாஷ்பேக் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். Monica, my dear Monica, love you Monica, baby மா மோனிகா, சிக்கிக்கிச்சமா சிக்கிக்கிச்சமா, மோனிகா லவ் you Monica. அட பயங்கரமா காத்தடிக்குதே, ஆஹா செம காத்து போ. சரி என்ன பண்றது, நம்ம விஜய் அண்ணா வேற காணும், ரொம்ப போர் அடிக்குது. ஐடியா எப்படி பண்றேன்னு பாருங்க. Friends, how to prank our brother or sister எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்டெப் நம்பர் 1, முதல்ல கிச்சனுக்குள்ளே போய்க்கோங்க. ஓகே, ஸ்டெப் நம்பர் 2 என்னன்னா விஜய் அண்ணாவை இங்கே கூப்பிடணும். விஜய் அண்ணா இங்கே வாங்க.
ஆ சொல்லு தேஜு, என்ன?
அண்ணா ஒன்றும் இல்லை, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? அங்கே பெட்ரூமில் என்னோட ஃபோன் இருக்கும் பாருங்க, அது எடுத்துகிட்டு வரீங்களா?
தேஜு சரி இரு குட்டி தேஜு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஓகே, ஸ்டெப் நம்பர் 3 என்னன்னா விஜய் அண்ணா அந்த பக்கம் போனோடனே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு பிளேட் எடுத்துக்க போகிறோம். அதோ கிளாஸ் பிளேட் தான். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் பிளேட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம தலையில அது வந்து உளுந்த மாதிரி ப்ராங்க் பண்ண போகிறோம். இப்போ எப்படின்னா அம்மா வந்து இந்த மாதிரி கிளாஸ் பிளேட்ல ஷெல்ஃபில் தான் வைப்பாங்க. நான் வந்து அந்த இது ஷெல்ஃப் வந்து ஓப்பன் பண்ணும்போது அதையே தலையில் வந்து உளுந்த மாதிரி. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சின்ன கிளாஸ் சத்தம் மாதிரி போட போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தட்டு இருக்குல்ல, அது வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா தட்டை வந்து நார்மலாக அந்த ஷெல்ஃபு மேலே வச்சு ஒரு 2 தட்டு தட்ட போகிறோம். அப்போனா என் மண்டையில் விழுந்த மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறமா தலையில் லைட்டாக சாஸ் தேய்ச்சிக்கலாம். எப்படி? ஓகே, சாஸ் எடுத்தாச்சு. இப்போ சாஸை தலையில் லைட்டாக எடுத்து தேய்ச்சாச்சு. இப்போ என்ன, கிளாஸ் சத்தம் கொடுக்க வேண்டியதுதான். ஆஹா, சாஸும் சோப்பையும் கழுத்துட்டானே. சரி பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ணா கொஞ்சம் இங்கே சீக்கிரமா வாங்க.
ஏய் தேஜு என்னாச்சு? ஐயோ தேஜு என்னாச்சு உனக்கு? ஏன் அழுகுற? என்ன பிளட்டெல்லாம் வருது?
ஒன்றும் இல்லை, நான் பிளேட்டு விழுந்துருச்சு, அதனால தான் இப்படி ஆயிருக்கு.
ஐயோ, அப்படிதான் கிளாஸ் கிட்ட கிடைச்சேன். நான் வெறும் ஃபோன் தான் எடுக்க போனேன் தேஜ். அப்புறம் நம்மளோட புக்ஸும் அப்படியே எடுத்து வச்சிட்டேன், பென்சில் பாக்ஸ் எல்லாம்.
சரி, சீக்கிரமா ஏதாவது ஆயில்மெண்ட் மாதிரி எடுத்துடுவாங்க. அண்ணா பிராங்கு. அம்மா வலிக்குது விஜய் அண்ணா. ஓஹோ, இதுதான் ஃப்ளாஷ்பேக்கா? புரிஞ்சிருச்சு. சரி, எதுக்காக தேஜு நீ இப்படி பண்ண? ப்ராங்க் பண்ணியா? ஓகே, தேஜு பண்ணது கூட இருக்கட்டும். விஜய், உன்னை நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்னு எனக்கே புரியலை. நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், தேஜு இந்த மாதிரி அடிக்காத, அவன் உன்னோட சின்ன குழந்தை, ரொம்ப அழுவா, வலி தாங்க மாட்டான்னு சொல்லியிருக்கேன். நீ என்னன்னா மண்டையிலே போட்டிருக்க. மண்டையிலே வந்து பால் போட்டியா? ஆ, பால் தான் போட்டிருக்க. எதுக்காக இந்த சண்டை? எதுக்காக விஜய் நீ எதுக்காக போட்ட அதை சொல்லு. தேஜ் என்னமோ உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக எல்லாம் பயப்பட வைக்கிறதுக்காக தான் ப்ராங்க் பண்ணா. நீ எதுக்காக அப்படி போட்டேன்னு கேட்குறேன். அடி வாங்கிட போற விஜய், நீ ரொம்ப வந்து திமிரு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்க இப்பெல்லாம். அதனால இந்த மாதிரி விளையாடாத, சரியா? அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், உங்க ரெண்டு பேரும் தான் நான் அடிச்சதே கிடையாதுல்ல. திட்டிருக்க கூட செஞ்சிருக்கேன். ஆனால் அந்த அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் திட்டுவேன் நான். அதாவது நான் வந்து யாருன்னு பார்க்க மாட்டேன், ரெண்டு பேரையும் அடிச்சிருவா பார்த்துக்கோங்க. எனக்கு இங்கே வந்து நிறைய கோபம் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் உங்களுக்காக நான் கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேர் வேற இங்கே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை அடிச்சிருவா பார்த்துக்கோங்க. அதனால இந்த மாதிரி பண்ணாதீங்க, சரியா? புரிஞ்சிருச்சா? தேஜு கண்ணத்தோட. டேய் விஜய், நீ நார்மலாக ஃபேஸ்க்கு வா.
அம்மா, நான் வேணே ஒன்றும் பண்ணலம்மா. பாப்பா மேலே தெரியாம தாம்மா போட்டேன். சும்மா நான் அவன் மேலே படாதான் நினச்சேன். கீழே எங்கேயாவது போய் விழு லைட்டாடா படுன்னு பார்த்தா அவளுக்கு வலிச்சிச்சுமா. சாரிம்மா. இதே மாதிரி தான் நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். நான் வேணும்ட்டே பண்ண, சும்மா தான் தூக்கி போடுவேன். ஆனால் அவன் மேலே போய் கரெக்டாக விழுந்துட்டு, வேறு எதுவும் இல்லை. சாரிம்மா.
சாரி கேளுங்க, நல்லா சாரி கேளுங்க, சரியா? சாரி கேட்க மட்டும் தெரியும், ஆனால் அந்த இதை தப்பை திருப்பி திருப்பி பண்ணிட்டே தான் இருப்பீங்க. சரி, உங்களுக்காக ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்காக நான் இங்கே பதற அடிச்சு ஓடி வந்தா நீங்கள் என்ன இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. இதுக்காக தான் நான் வந்தேன். சரி, குட் நியூஸ் சொல்கிறேன், கண்ணை தொடச்சிக்கோ தேஜு. டேய், நீ இப்படி வச்சுக்காத, மூஞ்ச மாத்துடா. சும்மா அப்படியே உம்னு வச்சுட்டு இருக்க. என்னாச்சு? நான் என்ன அவ்வளோ பெருசாவா திட்டிட்டு இருக்கேன்? இல்லைன்னா அடிச்சிட்டேன்னா என்ன? என்ன தூக்கி போட்டு மிடிச்சேன்னா என்ன? இப்படி பண்ணிட்டு இருக்க. சரி சரி, கண்ணை தொடங்க.
Good children. சரி, இப்போ நான் குட் நியூஸ் சொல்லட்டா? நாளைக்கு நீங்கள் பாண்டிச்சேரி டூர் போக போறீங்க.
அப்படியே அம்மா, நம்ம ஃபேமிலி எல்லாரும் போகிறோமா?
டேய் என்னடா, நான் முழுசாவே சொல்ல, அது கூட பேசிட்டு இருக்கீங்க. அதாவது ஸ்கூல் தான் கூட்டிட்டு போக போகிறது. நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சேர்ந்து போகலாம். என்னன்னு தெரியுமா? ஃபோர்த்து ஸ்டாண்டர்டோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தான், ஃபிஃப்த்து கிடையாது, ஃபோர்த்தோ சிக்ஸ்த்து மட்டும் தான் போறீங்க. அப்போனா தேஜு கிளாஸ் ஃபுல்லாக, விஜய் கிளாஸ் ஃபுல்லாக. சரி, போயிட்டு வாங்க. என்னென்ன பிளேஸ்லாம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அந்த ஹனுமான் கோயில் ஒன்று இருக்காமா, அது. அப்புறம் மணக்குள விநாயகர் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த ஹனுமான் கோயில் பேர் என்னன்னு மறந்துடுச்சு. சரி, அப்புறம் பார்க்கு, பாரதி பார்க்குன்னு ஒன்று இருக்கும்ல, அங்கே போகிறீங்க. அப்புறம் காந்தி ஸ்டாச்சு இருக்க பீச்சு, அப்புறம் போட்டிங் போகிறீங்க. ஷாப்பிங்க்காக நிறைய பிளேசஸ் இருக்கும்ல, அங்கே ஷாப்பிங்க்காக ஷாப்ஸு, அங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வா. தேஜு உங்கள் ரெண்டு பேருக்கு ஆளுக்கு 500 கொடுத்து அனுப்புகிறேன். தொலைக்காம பார்த்து யூஸ் பண்ணும். யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் வாங்கணும், சரியா? ஏதாவது அன்யூஸ்வலாக இருக்கிற திங்ஸ் எல்லாம் வாங்காத, சரியா? ஓகேம்மா, அதெல்லாம் கேர்ஃபுல்லாக தான் வச்சுருப்போம் நாங்கள் ருப்பீஸ்லாம். நாளைக்கு தானே, வாங்க விஜய், நான் பேக் பண்ணுவோம் போய்.
ஆ சரி தேஜு குட்டி, வா நம்ம பேக் பண்ணலாம்.
என்னதான் அண்ணனும் தங்கச்சியும் சண்டை போட்டாலும் திட்டினாலும் அட்வைஸ் பண்ணாலும் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாலும் சண்டை போட்டால் கூட பரவாயில்ல, அப்படியே பாசமாக சேர்ந்துடுறாங்க. இதான் பாசம்ப்பா அண்ணனும் தங்கச்சிக்குள்ள. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் சிப்ளிங்ஸ் இல்லைன்னா கசின்ஸ் எல்லார் கூடயும் இந்த மாதிரி கைண்டாக இருங்க, சரியா? எப்பயுமே ஏதோ திட்டிட்டு அடிக்காதீங்க, அந்த மாதிரி சண்டை போடாதீங்க, ஓகே? எல்லாரும் எப்பயுமே கைண்டாக இருங்க, சரியா? அட்வைஸ் தான் பண்ணணும் எல்லாருக்கும், மற்றபடிக்கு திட்டக்கூடாது, நல்லதுக்கு தான் திட்டணும், ஓகே? புரிஞ்சிடுச்சா எல்லாருக்கும்? சரி, இப்போ என்னத்தை தான் பேக் பண்ண போகிறாங்கன்னு தெரில, அது வேற என்ன ஏதாவது கூப்பிட்டுட்டு இருக்க போகிறாங்க. சரி, நான் போகிற ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சேனல் பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வந்து இனிமேல் கண்டினியூஸாக வரத்துக்காக நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ இனிமேல் ப்ராப்ளம் ஆகாத மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே ஓகே, நம்மளோட வீடியோஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் எங்களுக்காக கமெண்ட் பண்ணுங்கள். Okay deal. அச்சச்சோ, மறந்தே போயிட்டேன், ஓடிட வேண்டியது தான்.
தேஜு, நம்மளோட ட்ராலியிலே எடுத்தாச்சு. சரிவா நம்ம பேக் பண்ணலாம்.
ஆ ஓகேண்ணா.
ஓகே, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மொத்தம் 3 ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டிங்களா? நானையும் நீங்களும் எடுத்து வச்சிட்டிங்க, நானும் 3 ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். மற்றபடிக்கு வேறு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் எடுத்துக்கணும். சீப்பு, எனக்கு கிளிப்பு, பேண்டு அதெல்லாம் எடுத்துக்கணும். வாங்க எடுத்து வைக்கலாம்.
சரி தேஜு.
என்னோட சீப்பை நான் எடுத்தாச்சு.
ஓகே, என்னோடய கொம்பு நான் எடுத்துட்டேன். நாளைக்கு வேறு வாரணும்ல. சரி மேனேஜ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது சீப் இருந்தால் அதை வச்சு வரலாம், இல்லைன்னா இதை வச்சு வரலாம்.
ஓகே, என்கிட்ட வந்து க்ரீமும் காலி ஆயிடுச்சு, அப்புறம் சன்ஸ்க்ரீனும் காலி ஆயிடுச்சு. அதனால காம்பேக்ட் பவுடர் எடுத்துக்கிறேன். நார்மல் பவுடர் போட்டால் பிரைட்டாக தெரியாதுல்ல அவ்வளோவா. அதனால இந்த காம்பேக்ட் பவுடர், அப்புறம் வேறு பொட்டு எடுத்துக்கணும். அப்புறம் அதாவது லிப் பாம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இன்னொன்று மறந்துட்டேன், போகும்போதே வாட்ச் கட்டிட்டு போவேன், அதனால வாட்ச் வந்து எடுத்துக்க தேவையில்லை, மறந்தே போயிட்டேன். பேண்ட் வந்து எடுத்துக்கணும். கிளிப்பு ஒரே கிளிப்பு தான். சரி, அதெல்லாம் எடுத்து வச்சா போதும்.
ஏ என்னோட திங்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஏய் தேஜு, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், எனக்கு மறந்துச்சு. நீ வேறு ஏதாவது எடுத்து வைக்கணும். என்ன எடுத்து வைக்கணும் நீ? தேஜு, நம்மளோட பர்ஃப்யூமே எடுத்து வச்சிரு. என் பவுடர் வேணா நீ கேளு.
ஓகே, நான் பர்ஃப்யூமா? சரி சரி, அதுவும் சேர்த்து எடுத்து வச்சிடுறேன். ஓகே, இந்த டிண்டட் லிப் பாமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. காம்பேக்ட் பவுடர், அப்புறம் இந்த லிப் பாம், அவ்வளோதான். Simple makeup. நான் வந்து பொட்டுக்கு ஐலைனர் எடுத்து வைக்கலாம்னு இருக்கேன். ஐலைனர் வச்சே பொட்டு வச்சிடலாம். ஆனால் கண்ணுக்கு போட மாட்டேன், இது டூர் தானே, ஃபேமிலியோட போக போகிறது கிடையாதுல்ல, அதனால் ஸ்கூல் டூர்னால சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பொட்டுக்காக ஐலைனர் வச்சாச்சு, அவ்வளோதான். வேற என்ன, பர்ஃப்யூமும் பேண்ட் மட்டும் எடுத்து வச்சா போதும். ஓகே, பர்ஃப்யூம் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என் பேண்ட் மட்டும் எடுத்தால் போதும். அப்புறம் பாக்கெட் மணி அம்மா கிட்ட கேட்டுப்போம். ஓகே, இப்போ போட்டிருக்கல இந்த பேண்டு தான் போடுவேன். இதே கிளிப்பு தான் நாளைக்கு குத்திட்டு போவேன். அதே மாதிரி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த போ எதுக்கும் எடுத்து வச்சுக்கிறேன், நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று ஒன்று மறந்துட்டேன், ஒரு பிரேஸ்லெட் எடுத்து வைக்கலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகே, பிரேஸ்லெட் வேண்டாம்னு நினைக்கிறேன், ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் வாட்ச் மட்டும் போதும். சரி, பாக்கெட் மணி வேணா அம்மா கிட்ட கேட்கலாம். என்னம்மா பசங்களா, என்னை ஏதோ சொல்லி பேசிகிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு, அதான் கூப்பிட்றீங்க போல. ஓ ஆமாவா, என்ன பாக்கெட் மணி தானே, இருங்க தரேன். இந்தாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து 1000 ருபீஸ் இருக்குது. ஆளுக்கு 500 ருபீஸ் நோட்டு எடுத்துக்கோங்க, சரியா? மொத்தம் ரெண்டு 500 ருபீஸ் நோட்டு இருக்குது, ஓகேவா? சண்டை போடாமல் ஆளுக்கு ஒரு நோட்டு எடுத்துக்கணும். இந்தா விஜய், நீயே வச்சுக்கோ. அம்மா, டூர் வந்து பஸ் எப்போம்மா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நம்ம எப்போ போகணும்? ஓ அதுவா தேஜு, நம்மளாம் 6:30க்கு போனால் கரெக்டாக இருக்கும். 6:45க்கு வந்து பஸ் எடுப்பாங்க தேஜு.
ஆ ஓகேம்மா. ஏ வா பீச் வாங்க, நம்ம எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கு. வாவ், இந்த ஹலோ கிட்டி டாய் ரொம்ப நல்லா இருக்கு, வாங்குவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் இருக்குது. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எபிசோட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேஸ்க்கு போனோம், என்ன டூரு, எந்த ஊர், யார் யாரெல்லாம் போகணும், அந்த மாதிரி இருக்கிற கமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஓகேவா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மாட்டேன், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போக போக நல்லா ப்ளே பட்டன்லாம் வாங்க முடியும். நம்ம சேனலோட வீடியோஸ் வந்து கிட்டத்தட்ட நிறையா வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸும் ரீச் ஆக போகிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆக போகிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் பார்த்தா. அண்ட் லைக்கும் ஷேர் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
மறக்காம நம்மளோட ஸ்ரீஸ் ட்வீன் கிராஃப்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அப்புறம் நீங்கள் சொன்ன டாஸ்க் எல்லாத்தையும் மறக்காமல் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.